தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு சிறப்பு தொகுப்பிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இன்றைய சிறப்பு தொகுப்பில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்று சொன்னால், தமிழடியானில் வெளியாகிற செய்திகளை வந்து தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வாராக்கள் கேட்கிற ஒரு முக்கியமான கேள்வி, நீண்ட காலமாக கேட்டுக்கொண்டு வர ஒரு முக்கியமான கேள்வி என்னென்னு சொன்னால், எல்லா நாளும் வந்து கத்தி குத்தாக இருக்குது, வன்முறைகளாக இருக்குது, ஒரே பிரச்சனையாக இருக்குது, ஒவ்வொரு நாளும் செய்தியில் அங்கே கத்தி குத்து இங்கே கத்தி குத்துன்னு சொல்லி கொண்டு வாரீங்களே, யூகேல வந்து நல்ல விஷயங்களே இல்லையா, ஏன் இப்படி தொடர்ந்து வன்முறை சம்பவங்களே செய்திகளில் வந்துருக்குன்னு சொல்லி உங்களில் நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வாரீங்கள். இந்த கேள்விக்கு இன்றைய காணொலியில் வந்து பதில் சொல்ல போகிறேன். அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தையும் சேர்த்தே சொல்ல போகிறேன். வாங்கோ காணொலிக்குள் போகலாம். என்னென்னு சொன்னால், 66 மில்லியன் மக்கள் வாழ்கிற இந்த பெரிய ஒரு மிகப்பெரிய நாட்டில், ஒரு பெரிய வல்லரசு நாட்டில், 100க்கு மேற்பட்ட இன மக்கள் வாழ்கிற இந்த நாட்டில் வந்து இப்படியான வன்முறைகளும் பிரச்சனைகளும் நடக்கிறது சாதாரணம். ஆனால் ஊடகங்களில் ஏன் இந்த செய்திகள் வந்து ஹைலைட் பண்ணப்படுதுன்னு சொன்னால், எப்போவுமே வந்து ஊடகங்கள், அது எல்லா ஊடகங்களும் தான், நாங்கள் மட்டும் இல்லாமல் ஆங்கில ஊடகங்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஊடகங்கள் எல்லாமே வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் வன்முறைகளையும் இந்த மாதிரியான விஷயங்களை தான் ஹைலைட் பண்ணி சொல்லுவினம். பத்திரிகை எடுத்தீங்கன்னு சொன்னால் முன்பக்கத்தில் தலைப்புச் செய்தியில் அதைத்தான் போடுவினம். அதுக்கான முக்கியமான காரணம் மக்களுக்கு வந்து இப்படி இப்படியெல்லாம் பிரச்சனைகள் நடக்குதுன்னு தெரிஞ்சு கொள்ளணுன்றதான் நோக்கம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து கூடுதலான வன்முறைகள் நடக்குது, கூடுதலான களவுகள், கத்தி குத்துகள் எல்லாம் நடக்குதுன்னு சொல்லி நாங்கள் செய்தியில் சொல்லும்போது அந்த இடத்துக்கு போகிறதை நீங்கள் தவிர்த்து கொள்வீங்கள், அல்லது அந்த இடத்துல போயிட்டு வீடு வாங்குறதை நீங்கள் தவிர்த்து கொள்வீங்கள், அல்லது பாதுகாப்பாக போயிட்டு வர முயற்சி செய்வீங்கள். எனவே பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை உருவாக்குறதுக்காகத்தான் இந்த மாதிரியான வன்முறை சம்பவங்கள், கத்தி குத்துகள், இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து ஊடகங்கள் ஹைலைட் பண்ணி அதை பெருசாக்கி சொல்றது. இதுதான் அடிப்படை காரணம். சரி, அப்படி பார்த்தா இந்த யூகேல வந்து நாங்கள் வாழ்கிற இந்த நாட்டில் வந்து நல்ல விஷயங்களே இல்லையா என்று கேட்டீங்கன்னு சொன்னால் அப்படி இல்லை. இங்கே வந்து நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, நாங்கள் போய் பார்க்கறதுக்கு நிறைய அழகான இடங்கள் இருக்குது, எத்தனையோ பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. இப்போ ஒரு கிராமத்தில் வந்து ஒரு நகரத்தில் வந்து எந்த விதமான வன்முறையும் இல்லை, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்று சொன்னால் அப்படி நூற்றுக்கணக்கான இடங்கள் இங்கே இருக்குது. அப்படி இருந்தால் அது வந்து செய்திகளில் அடிபடாது, அந்த பேரே செய்தியில் வராது. ஏன்னு சொன்னால் அங்கே தான் எந்த பிரச்சனையுமே இல்லையண்டி போட்டு ஊடகங்கள் வந்து அதை திரும்பி பார்க்க மாட்டினோம். ஆனால் அப்படியான அமைதியான இடங்கள், நல்ல நல்ல இடங்கள், பாதுகாப்பான இடங்கள் இங்கே வந்து நிறைய இடங்கள் இருக்குது. சரி, நான் வந்து கிட்டடியில் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அந்த இடத்தை பற்றி அடுத்ததாக சொல்ல போகிறேன். அது எந்த இடம்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு தெரியும் யூகேன்னு சொல்லப்படுறது யுனைடெட் கிங்டம். இங்கே வந்து 4 நாடுகள் இருக்குது, England, Scotland, Wales and Northern Ireland. இந்த 4 நாடுகளும் சேர்ந்தது தானே யுனைடெட் கிங்டம், யூகே. ஆனால் யூகே அரசாங்கத்துக்கு இந்த 4 நாடுகளையும் விடவும் இந்த உலகம் முழுக்க நிறைய இடங்கள் இருக்குது. யூகே அரசாங்கத்துக்கு சொந்தமான யூகே அரசாங்கத்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டிலையும் மறைமுக கட்டுப்பாட்டிலையும் இருக்கக்கூடிய மாதிரி நிறைய இடங்கள் இந்த உலகம் முழுக்கவே இருக்குது. அதனால தான் சூரியன் அஸ்தமிக்காத நாடு யூகே என்று சொல்லி சொல்றது. ஏன்னு சொன்னால் இங்கே யூகேல இருக்கிற மெயின்லேண்டில் இங்கே நாங்கள் இங்கிலாந்தில் இரண்டா பிறகு இன்னும் ஒரு நாட்டில் வந்து விடியும், பிறகு அங்கே இரண்டா பிறகு இன்னும் ஒரு நாட்டில் வந்து பகலாக இருக்கும். எனவே இப்படி மாற்றி மாற்றி இருக்கிறபடியால தான் யூகே வந்து சூரியன் அஸ்தமிக்காத நாடு என்று சொல்லி சொல்லப்படும். சரி, அப்படியான ஒரு இடத்துக்கு நான் இந்த கிழமை போயிட்டு வந்தேன். நான் அங்கே போய் பார்த்தா அதுவும் யூகே தான். அங்கேயும் பிரதானமான மொழி வந்து ஆங்கிலம் தான். அங்கேயும் வெள்ளைக்காரர் தான் இருக்கணும். ஆனால் யூகேக்கும் அதுக்கும் சில சில வித்தியாசங்கள் இருக்குது. அது ஒரு அழகான இடம், அழகான ஒரு குட்டி தீவு. அங்கே போய் பார்த்தா அங்கே தனிய போலீஸ், தனிய ஆம்புலன்ஸ் சர்வீஸ், நிர்வாக கட்டமைப்பு எல்லாமே தனியே. அங்கே பாராளுமன்றம் இருக்குது, எல்லாமே செப்பரேட்டாக இருக்குது. ஆனால் யூகேக்கு கீழே தான் இருக்குது. அங்கத்த காசு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் இங்கேருந்து கொண்டு போகிற ஸ்டெர்லிங் பவுண்ட்ஸை வந்து நீங்கள் அங்கே யூஸ் பண்ணலாம். ஆனால் அந்த இடத்துக்குன்னு சொல்லி தனியாக ஒரு காசு இருக்குது. இப்போ நீங்கள் ஸ்கொட்லாந்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கொட்டிஷ் மணி என்று சொல்லி தனியாகவே காசு இருக்குது. ஆனால் அதுவும் பவுண்ட்ஸ் தான், ஸ்கொட்டிஷ் பவுண்ட்ஸ் என்று சொல்லுவோம். அதே மாதிரி நான் போன அந்த இடத்துக்கும் வந்து தனியாக பவுண்ட்ஸ் இருக்குது. குயின்ட படம் போட்டு அந்த காசு இருக்குது. வெயிட் பண்ணுங்க, அந்த காசை கொண்டு வந்து காட்டுறேன். எஸ், இதுதான் அந்த இடத்தின் காசு. பாருங்க, 10 பவுண்ட்ஸ் கீழே கிடக்கு 10 பவுண்ட்ஸ் என்று சொல்லி குயின்ட படம் போட்டு கிடக்கு. இப்போ புதுசாக வந்து கிங்கின் படம் போட்ட காசு வந்திருக்கும். ஆனால் இது அந்த ஊர் காசு, இது பவுண்ட்ஸ் தான். இது எங்கட பிரதானமான காசு, உங்களுக்கு தெரியும், யூகேனுடைய காசு. இதுக்கு ஈக்குவலானது தான் இந்த காசு. அதாவது இங்கத்த 10 பவுண்ட்ஸும் அங்கத்த 10 பவுண்ட்ஸும் ஈக்குவலானது, ஒரு வித்தியாசமும் இல்லை. சரி, இப்படியான இந்த அழகான குட்டி தீவில், யூகேக்கு சொந்தமான தீவில், அது யூகே தான். அங்கே போய் பார்த்தா அங்கே கத்தி குத்தும் கிடையாது, வன்முறையும் கிடையாது, களவும் கிடையாது, எதுவுமே கிடையாது, வன்முறைகளே கிடையாது. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன கிரைமுகள் நடக்குமா. அந்த கிரைமுகளை வந்து வன்முறைகள், வயலன்ஸ் என்று சொல்லி தங்களால் வகைப்படுத்த முடியாதுன்னு சொல்லி அந்த ஊர் போலீஸ் சொல்லினோம். அதாவது இங்கிலீஷ் போலீஸ் தான் அந்த ஊரில் இருக்கிற போலீஸ் சொல்லினோம். ஏன்னு சொன்னால் அங்கே வந்து எந்த விதமான வன்முறைகளும் இல்லை. மக்கள் வந்து மிகவும் அமைதியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக வாழினம், எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல். பெரும்பாலான ஆட்கள் வந்து பெரிய பெரிய பணக்காரர்கள். ஏன்னு சொன்னால் அந்த தீவினுடைய வருமானமே மிகப்பெரிய வருமானம், ஒவ்வொரு தனிநபருடைய வருமானமும் மிகப்பெரிய வருமானம். சரி, இவ்வளோத்தையும் சொல்லி போட்டு அந்த தீவினுடைய பேர் சொல்லல என்று சொன்னால் இப்போ நீங்கள் கோவிப்பீங்கள். இப்போ தான் நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். அதாவது வந்து அந்த தீவுக்கு நான் எப்படி போனான், எப்படி போகணும், எப்படி இருந்தது அந்த பயணம், அந்த தீவில் நான் என்னென்ன விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்தனான்றதை முழு வீடியோவாக நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் நான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற இன்னும் ஒரு யூடியூப் சேனலுக்கு நீங்கள் வரணும். எஸ், ட்ராவல் சம்பந்தமாக நான் ஒரு புதிய யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அதனுடைய பேர் வந்து தமிழ் ஃப்ளைட்ஸ். தமிழ் ஃப்ளைட்ஸ் என்ற பேரில் வந்து புதிய யூடியூப் சேனல்.
ஏன் அந்த வீடியோ வந்து இங்கே போடலன்னு சொன்னால், இங்கே வந்து செய்திகள் சொல்லுவோம், செய்திகளினுடைய ஆய்வுகள் சொல்லுவோம். எனவே இது ஒரு பேட்டர்னில் இருக்குது. இதுக்குள்ளே வந்து ட்ராவல் வீடியோ போட்டால் எல்லாத்தையும் சொதப்புற மாதிரி வந்துடும். அதனால் ட்ராவலுக்கு என்று சொல்லி தனி ஒரு பிளாக் கொண்டு ஆரம்பிச்சுக்கிறேன். இது வந்து இன்ஃபர்மேஷன் என்ற கேட்டகரிக்குள்ளே வரும் இந்த யூடியூப் சேனல். அது வந்து பிளாக் என்ற கேட்டகரிக்குள்ளே வரும். அந்த சேனலில் வந்து இனிமேலும் யூகேல இருக்கிற முக்கியமான இடங்கள், அழகான இடங்கள், நீங்கள் அவசியம் போய் பார்க்க வேண்டிய இடங்கள், அந்த இடத்துக்கு எப்படி போகிறது, அந்த இடத்தை பற்றின விவரங்கள் என்று சொல்லி ஃபுல்லாக வந்து ட்ராவல் சம்பந்தமாகத்தான் இருக்கும். தனியாக யூகே மட்டும் இல்லாமல் யூரோப் மற்றும் உலகத்தின் எந்த பகுதியாக இருந்தாலும் அந்த பகுதிக்கு போய் அங்கே என்ன இருக்குது, அங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அங்கே அந்த மக்களுடைய கலாச்சாரம் என்ன, மக்கள் எப்படி வாழினம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை கலெக்ட் பண்ணி அந்த சேனலில் போடுவேன். ஏன்னு சொன்னால் எனக்கு நீண்ட காலமாக வந்து இந்த ட்ராவல்ண்டா மிகவும் விருப்பம். ட்ராவல் சம்பந்தமான வீடியோக்கள் போடுறேன்னு எனக்கு அவ்வளோ விருப்பம். அது உங்களுக்கும் பிடிக்கும். ட்ராவல் பண்ணுறதுக்கு, புதிய புதிய இடங்களுக்கு போகிறதுக்கு, புது புது விஷயங்களை பார்க்குறதுக்கு யாருக்கு தான் பிடிக்காது. எனவே வந்து உங்களையும் கூட்டிக் கொண்டு நானும் போக போகிற ஒரு இடம்தான் தமிழ் ஃப்ளைட்ஸ். அந்த வீடியோக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதே நேரம் முதலாவது கொமெண்டில் போட்டு பின் பண்ணி விட்டுருப்பேன், அங்கேயும் நீங்கள் பார்க்கலாம். எனவே இந்த இரண்டு வழிகள் மூலமாக நீங்கள் தமிழ் ஃப்ளைட்ஸ் யூடியூப் சேனலுக்கு போகலாம். அல்லது நீங்கள் யூடியூப்பில் வந்து தமிழ் ஃப்ளைட்ஸ் என்று தேடினீங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனல் வரும். எனவே அங்கே ஒரு வீடியோ போட்டுக்கிறேன், போய் பாருங்க. அந்த வீடியோவில் வந்து அந்த தீவு எது, அந்த தீவுக்கு எப்படி போகிறது, அந்த தீவில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, இந்த மாதிரி எல்லா விவரங்களும் வந்து அந்த வீடியோவில் இருக்குது. அதுக்கு பிறகு வரப்போகிற வீடியோக்களையும் அது சம்பந்தமான தகவல்கள் இருக்குது. எனவே இந்த சேனலுக்கு தந்த ஆதரவு போலவே நீங்கள் அந்த சேனலுக்கும் தெரிவிங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன். ட்ராவலில் ஆர்வம் உள்ளவர்கள், பயணம் போகிறதுல ஆர்வம் உள்ளவர்கள், புதிய புதிய விஷயங்களை அறிஞ்சு கொள்ளணும் என்று சொல்லி ஆசைப்படுற நீங்கள் எல்லாருமே வந்து அந்த சேனலை வந்து மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல போய் அந்த வீடியோ பாருங்க. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குதான்னு பாருங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அதுக்கு பிறகு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனவே தமிழடியான் யூகே தளத்தில் வழக்கம் போல செய்திகள் வரும், செய்திகள் சம்பந்தமான ஆய்வுகள் வரும், சட்ட மாற்றங்கள் பற்றிய தகவல்கள் வரும். மொத்தத்தில் வந்து இங்கே இன்ஃபர்மேஷன் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே இங்கே வரும். ஏனைய விஷயங்கள் அந்த தளத்தில் வரும். எனவே தமிழ் ஃப்ளைட்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்று விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.